வணக்கம். Valluvar Vasagar Vattathilirunthu உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்த காணொலியில P G T R B Tamil படிக்கக்கூடிய அனைவருக்கும் போட்டித் தேர்வு நோக்கில் தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய பொருளதிகாரம் எப்படியெல்லாம் வினாக்கள் கேட்பாங்க, அதற்கு நீங்க எப்படி வந்து விடையளிக்கணும் அப்படிங்கிறத தொல்காப்பியம் அகத்திணையியல், புறத்திணையியல், களவியல், கற்பியல், அடுத்து லாஸ்டா இருக்கக்கூடிய மரபியல் வரைக்கும் ஒன்பது இயல்களையும் அதுல இருக்கக்கூடிய முக்கிய நூற்பாக்களை எப்படியெல்லாம் படிச்சா ஈஸியா நீங்க புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா வந்து விளக்குறேன். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடியது தொல்காப்பியம் வந்து அகத்திணையியல். முதல்ல இந்த இதை நல்லா கவனிச்சுக்குங்க. அகத்திணை வந்து ஏழு வகை. அதுல முதல் பொருள், உரிப்பொருள், கருப்பொருள். முதல் பொருள்னா நிலம் பொழுது, அதுல திணை மயக்கம். ஐந்திணைக்கும் ஐந்திணைனா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, அதனுடைய உரிப்பொருள்கள், கருப்பொருட்கள். திணைக்கு ஒவ்வொரு திணைக்கு இருக்கக்கூடிய மக்கள் பெயர், கைக்கிளைனா என்ன, பெருந்திணைனா என்ன, பிரிவு நிகழக்கூடிய சூழ்நிலை என்ன, மடல் ஏறுதல். இந்த அகத்திணையில ஃபர்ஸ்ட் நற்றாய், அடுத்தது தோழி, உடன்போக்குல தோழி கூற்று, உடன்போக்கு போகும்போது கண்டோர்கள் கூற்று, பிரிவுல தலைவன் கூற்று, உள்ளுரை ஓமம், பாலை பற்றிய குறிப்பு, இதெல்லாம் முக்கியமான டாபிக். இது கிளீனா வந்து பார்த்துக்குங்க. இதுல பிரிவு நிகழும் வகைகளை தொல்காப்பியம் பொருளதிகாரத்தில் எந்த இயலில் சுட்டப்பட்டுள்ளது அப்படின்னு கேள்வி கேட்டா அகத்திணையியல். தொல்காப்பியர் மடல் ஏறுதலை எந்த இயலில் வைத்துள்ளார் அப்படின்னா அகத்திணையியல். உள்ளுரை ஓமம் வந்து தொல்காப்பியத்துல அகத்திணையியல்ல அறிமுகம் ஆகுது. அப்புறம் நிலம், பொழுது, இதெல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த இதை வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த கூற்றுக்களை நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். இதை வச்சுக்கிட்டு நீங்க படிச்சீங்கன்னா மற்றதெல்லாம் வந்து புரியும். இப்ப அகத்திணையில இதெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். மெயினா வந்து நீங்க அகத்திணை அப்படின்னாவே காதல் வாழ்க்கை தான்.
இது சமூகம் சார்ந்த வாழ்க்கையும் கூட. நான் ஏகப்பட்ட மாணவர்கள்கிட்ட வந்து தொல்காப்பியம் அகத்திணையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நைன்டி நைன் பர்சன்ட் சொல்லக்கூடியது வந்து காதல் வாழ்க்கையை பத்தி தான் தொல்காப்பியம் அகத்திணையில வந்து சொல்லப்பட்டிருக்குன்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா இதுல முதல் பொருள் அப்படிங்கிறது வந்து நிலம் பொழுது. இப்ப தொல்காப்பியத்துல அகத்திணை இயல் பாத்தீங்கன்னா ஒரு விஞ்ஞானபூர்வமான உண்மை. இப்ப முதல் பொருள் அப்படிங்கிறது வந்து நிலம். இப்ப நீங்க உலகத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா உலகத்துல எந்த மூலை, அதாவது தெற்குல அண்டார்டிக் வட்டம், வடக்குல ஆர்டிக் வட்டம் ஆச்சுங்களா. உலகத்துல ஏகப்பட்ட கண்டங்கள் இருக்கு. இந்த கண்டங்கள் எல்லாமே நீரால தான் வந்து சூழப்பட்டு இருக்கு. அததான் வந்து தொல்காப்பியர் படுதிரை வையம் பாத்திய பண்பேம்பாரு. அந்த நூற்பா வரும்போது நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். படுதிரை வையம் பாத்திய பண்பு. இந்த கடலால் சூழப்பட்ட உலகம், நீர் வந்து எழுபத்தி ஏழு சதவீதம், நிலம் வந்து இருபத்தி மூணு சதவீதம் தான். கிட்டத்தட்ட செவன்டி ஃபைவ் பர்சன்ட்க்கு மேல வந்து உலகம் முழுசும் நாம வாழக்கூடிய பூமியில எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல நீர், இருபத்தஞ்சு சதவீதம் தான் நிலம். அந்த நிலத்துலதான் நாம வந்து வசிக்கிறோம். ஆச்சா, இந்த முதல் பொருள்ல வந்து நிலம் பத்தி சொல்லுவாரு. எந்தெந்த நிலத்துல வந்து மக்கள் வசிக்கிறாங்க. இது பொத்தம் பொதுவா இருக்கிறதுனால சமூகத்தை பத்தி தொல்காப்பியத்தை வந்து அந்த அளவுக்கு சொல்லலைன்னு நாம நினைக்கிறோம். ஆனா காதலுக்கு முன்னாடியே வந்து ஃபர்ஸ்ட் திணைய சொல்லிடுவாரு. கைக்கிளை முதலாக, பெருந்திணை கடைசியாக அந்த நூற்பா வரும். அப்புறம் வந்து நிலம் பத்தி சொல்லும் போதுதான் நில பின்னணிகள் எல்லாமே வரும். இன்னைக்கும் அந்த நிலம் இருக்கு. நீங்க மாயோன் மேய காடதை உலகம், சேயோன் மேய மைவரை உலகம், வேந்தன் மேய தீமுனல் உலகம், வருணன் மேய பெருமணல் உலகம்னு இருக்கு பாத்தீங்களா. இந்த நான்கு இதும் மாயோன்னா திருமால் வந்து காட்டுல இருக்கிறாரு. இப்ப காட்டுல நாம வந்து மக்கள் வசிக்கிறாங்க. காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை. மலையில மக்கள் வசிக்கிறாங்க. தமிழகத்திலே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஊட்டி, ஏற்காடு, கொடைக்கானல், கல்ராயன் மலை, இதெல்லாமே வந்து மலைவாழிடம் தான். அங்கெல்லாம் மக்கள் வசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வயலும் வயல் சார்ந்த இடத்துல மக்கள் வசிக்கிறாங்க. நெய்தல் நிலம், நீங்க சென்னையே பாத்தீங்கன்னா நெய்தல் தான், கடலோர பகுதிகள் தான். தமிழகத்துல அதையும் ரெண்டா அழகா பிரிச்சிருக்காங்க, பட்டினம் பாக்கம்னு. மீனவர்கள் வசிக்கக்கூடிய இடம், அதை விட்டு கொஞ்சம் டவுன்ஷிப் மாதிரி வர்றது பட்டினம் பாக்கம்னு பிரிச்சிருக்காங்க. அப்ப தொல்காப்பியர் சொன்ன நான்கு நிலப்பன்னணி இன்ன வரைக்கும் இருக்கு.
இது முதல் நூற்ப ஆரம்பத்திலே சொல்லிடுவாரு. அப்புறம் பொழுது சொல்லுவாரு, காலையில இருந்து நைட்டு வரைக்கும் எப்படி எல்லாம் மாறுது அப்படின்ட்டு. சிறு அதை வந்து சிறு பொழுது பெரும்பொழுது. சிறு பொழுதுனா காலையில ஆறு மணில இருந்து அடுத்த நாள் ஆறு மணி வரைக்கும். பெரும்பொழுதுனா வருஷம், தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி, இதுவெல்லாம் சொல்லிடுவாரு. அப்புறம் இந்த திணை மயக்கம்னு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் நான் எழுதி போட்டிருக்கேன் பாருங்க. திணை மயக்கம்னு இருக்கு. நான் கொஞ்சம் இதா சொல்லிடுறேன், கலோக்கியெல்லாம் உங்களுக்கு சொல்றேன். திணை மயக்கம்னா ஒரு நிலத்துல இருக்கக்கூடிய ஒரு பறவை இன்னொரு இடத்துல போகும், பாட்டு படிக்கலாம், ஒண்ணும் தப்பு கிடையாது. குறிஞ்சி நிலத்துல இருக்கக்கூடிய பறவை பூ முல்லையில வரலாம், தப்பு ஒண்ணும் கிடையாது. மாறி வரலாம், தப்பு இல்லை. நிலம்தான் மயங்கக்கூடாது. பட் உரிப்பொருள்கள், அதாவது அந்த அங்க இருக்கக்கூடிய விலங்கு பறவை இதெல்லாம் வந்து ஒரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும். இப்ப பறவை வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறது இல்ல. குறிஞ்சி நிலத்துக்கு முல்லை வரும், முல்லைக்கு வந்து ஆஹ் நெய்தலுக்கு வரும், மாத்தி மாத்தி வரும். அதனால அது ஒண்ணும் தப்பு கிடையாது. திணை மயக்கம் பத்தி அழகாக சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி வந்து கருப்பொருள்கள் ஒவ்வொரு திணைக்கும் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலைக்கு உணவு என்ன, அங்க இருக்கக்கூடிய மக்கள் யாரு, பறை என்ன, பண் என்ன, பறவை என்ன, விலங்கு என்ன, மரம் என்ன, செடி என்ன, கொடி என்ன, தாவரம் எல்லாமே வந்துடும். கிளீனா இருக்கும். கருப்பொருட்கள் தெளிவா சொல்லியிருப்பாரு. கருப்பொருள்னா அந்தந்த எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்கும், குஞ்சு நிலையத்துல என்னென்ன இருக்கும், மக்கள் எப்படிப்பட்டவங்க, எல்லாம் தெளிவா ஒரு அந்த சமூகத்தை அப்படியே சொல்லியிருப்பாரு. ஆச்சுங்களா? அடுத்தது வந்து உங்களுக்கு திணைக்கு அடுத்தது அதனுடைய மக்கட்பெயர். இப்ப குறிஞ்சியில் இருக்கக்கூடிய மக்கள் யாரு, பாலையில யாரு, முல்லையில யாரு? முல்லையில ஆயர் மக்கள். நம்ம சங்க இலக்கியங்கள்லாம் வந்து ஆயிரம் ஆய்ச்சியர் பத்தி வரும். அதே நெய்தல்ல வந்து சேர்ப்பன் பரதன் துறைவர்னு வரும். இது எல்லாம் தொல்காப்பியத்துல சொன்ன பெயர் தான் சங்க இலக்கியங்கள்ல சொல்லப்படுது. ஒவ்வொருத்தருமே இந்தந்த ஆட்கள் இப்படி எல்லாம் வசிப்பாங்க அப்படிங்கிறது தெளிவா சொல்லியிருக்காரு. அந்தந்த மக்களுக்கு என்னென்ன பேர் வச்சிருக்காங்க, குடிப்பெயர், நிலப்பெயர், இது எல்லாமே தொல்காப்பியத்துல அழகாக சொல்லப்பட்டிருக்கும். அப்புறம் இந்த கைக்கிளைனா என்ன, இந்த கைக்கிளைய தொல்காப்பியர் சொன்னதை உங்களுக்கு நச்சினார்க்கினியர், இளம்பூதனர், கல்லாடனர், அப்புறம் வா சுபமாணிக்கம், தமிழண்ணல், நாவலர் சோமசுந்தர பாரதியாரு, இவரு தெ. பொ. மீ, இன்ன வரைக்கும் இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள், உரையாசிரியர்கள் அழகுபட அந்த கைக்கிளை திணையை விளக்கம் வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி பெருந்திணை அப்படிங்கிறத வந்து என்ன அப்படிங்கிறது இதெல்லாம் நம்ம வந்து நூற்பா வச்சு வந்து பார்க்கலாம். அடுத்தது இந்த பிரிவு, இந்த மடல் ஏறுதல்.
யாருக்கு இருக்கு? பெண்களுக்கு கிடையாது. திட்டவட்டமாக சொன்ன நூல் மடலேறுதல். அதே மாதிரி கடலுக்கு போகக்கூடாது, முன்னீர் வழக்கம் மகடும் இல்லை. இதெல்லாம் தொல்காப்பியத்துல அகத்திணை இல்லை. யார் யாரு என்னன்னா இது ஒரு பேசிக்கா ஒரு அகம் சார்ந்த வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத தெல்ல தெளிவா. அதே மாதிரி உள்ளுறை உவமம் அறிமுகமாகுது, பாலை பத்தி அறிமுகமாகுது. இப்ப நாம இதுல இருக்கக்கூடிய முக்கிய நூற்பாவை நான் புத்தகத்தை வச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், நல்லா கவனிங்க. முதல் நூற்பா, கைக்கிளை முதலா பெருந்திணை இருவாய் முற்பட கிளந்த எழுதினை என்ப. இது வந்து அகத்திணை வந்து மொத்தம் ஏழு. ஃபர்ஸ்ட் கைக்கிளை, ரெண்டாவது முல்லை, மூணு குறிஞ்சி, நாலு பாலை, மருதம், நெய்தல், ஏழு பெருந்திணை. இது நிரல்படுத்துகளை கேட்கலாம். இப்ப தொல்காப்பியர் என்ன சொல்றாரு? கைக்கிளை ஃபர்ஸ்ட், பெருந்திணை லாஸ்ட்ங்கிறாரு. இந்த இடையில என்னென்ன இருக்குது? முல்லைத்திணையை தான் ஃபர்ஸ்ட் வச்சிருக்காங்க, அடுத்தது குறிஞ்சி, அடுத்தது பாலை, அடுத்தது மருதம், அடுத்தது நெய்தல், கடைசீட்ல பெருந்திணை. கைக்கிளைனா வந்து ஒருதலை காமம், பெருந்திணைனா பொருந்தா காமம். முல்லைனா தெரியும், முல்லைனா வந்து கற்பினுடைய குறியீடு, குறிஞ்சினா காதலினுடைய வாழ்க்கை, பாலைனா பிரிவு, மருதம்னா ஊடல், நெய்தல்னா இரங்கல். இந்த உறுப்புகளை பத்தி பின்னாடி பார்க்கலாம். இது வந்து அகத்திணையில வந்து முக்கியமானது. அதே மாதிரி வந்து புறத்திணையிலையும் ஏழு இருக்கு. அது வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்மை, வாகை, காஞ்சி, பாடான் திணை அப்படின்னு அது நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஏழு திணைக்கும் நான்கு நிலம் சொல்லப்பட்டிருக்கு. திணை ஏழு, நிலம் நான்கு. அகத்திணை மொத்தம் ஏழுங்க. அதுல அன்பின் திணை ஐந்து. அததான் நாம அன்பின் ஐந்திணைன்னு சொல்லிடுறோம். அகத்திணையில கைக்கிளை டு பெருந்திணை, புரியுதுங்களா? மொத்தம் ஏழு. அதுல அன்பு சார்ந்தது ஐந்து. கைக்கிளையும் பெருந்திணையும் அன்பு கூட்டத்துல அடங்காது ஆச்சுங்களா? நிலம் வந்து நான்கு. நிலத்துல இருக்கக்கூடிய திணைக்கும் இதுக்கும் போட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? முல்லை திணை வேற, முல்லை நிலம் வேற. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இது அடுத்த நூற்பால என்ன சொல்றாரு? அவற்றுள் நடுவன் ஐந்திணை நடுவனது ஒழிய படுதிணை வையம் பாத்திய பண்பே. அழகாக சொல்றாரு. இந்த கடல் சூழ்ந்த உலகத்துல நிலப்பாகுபாடு அமையும். நான் தான் முன்னாடியே சொன்னேன், உலகத்துல நிலப்பரப்பு கம்மி, கடல் வந்து அகுதி அதிகம். அந்த கடல் சூழ்ந்த இதுல இந்த நான்கு நிலப்பாகுபாடோ அமையும் அப்படிங்கிறது தான் இந்த நூற்பாவனுடைய இது. இதுல வந்து கைக்கிளையும் பெருந்திணையும் தவிர்த்தினும் நடுவன் ஐந்திணை நடுவனது ஒளிய படுதிரை வையம் பாத்திய பண்பே.
இதுதான் பின்னாடி வந்து என்ன சொல்றான், முல்லையும் குறிஞ்சியும் முறைமையும் திரிந்து நல்லியல்பு அழிந்து நடுங்குயிர் உருத்து பாலை என்பதோ படிவம் கொள்ளும்னு சிலப்பதிகாரத்துல சொல்றாங்க. நிலம் உள்ளவை மொத்தம் நான்கு: முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல். பொதுவானவை கைக்கிளை, பெருந்திணை. இதுல திரிந்து வரக்கூடியது ரெண்டு, முல்லையும் குறிஞ்சியும். அப்படி முல்லையும் குறிஞ்சி திரிஞ்சு வர்றதுதான் பாலை. அடுத்தது வந்து முதல் பொருள். இந்த முதல் பொருள் அப்படிங்கிறது வந்து பெரும்பொழுது, சிறு பொழுது. இதெல்லாம் நான் வேகமா போடுறேன். பெரும்பொழுதுனா கார்காலம், கூதிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில். சிறு பொழுதுனா மாலை, யாமம், வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு. இதுல முதல் பொழுதுக்கு நிலம் ஏற்கனவே சொன்ன நூற்பாதான். மாயோன் மேய காடுறை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புணல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும், முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் என சொல்லிய முறையான் சொல்லிய படுமே. கிளீனா சொல்லிருக்கார். ஃபர்ஸ்ட் முல்லை, அடுத்தது குறிஞ்சி, அடுத்தது மருதம், அடுத்தது நெய்தல் அப்படின்னு வந்து முல்லைத்திணையை தான் ஃபர்ஸ்ட் வச்சிருக்காரு. மாயோன் திருமால் விரும்பி வாழும் காடு முல்லை, சேயோன்னா முருகன் விரும்பி வாழும் மலையாகிய குறிஞ்சி, வேந்தன் இந்திரன் விரும்பி வாழும் நன்னீர் நிறைந்த மருத நிலம், வருணன் விரும்பி வாழும் பெருமணல் உலகமாகிய நெய்தல் நிலம் அப்படின்னு அழகாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது முல்லைத்திணையினுடைய பொழுதுகள் காரும் மாலையும் முல்லை. குறிஞ்சி திணையினுடைய பொழுதுகள் கூதிர் யாமம் என்பனார் புலவர். குறிஞ்சி திணைக்கு மேலும் பெரும்பொழுது பனி எதிர் பருவமும் உரித்து என மொழிப. மருதத்திணையினுடைய பொழுது வைகறை விடியல் மருதம். நெய்தல் திணையினுடைய பொழுது ஏற்பாடு நெய்தல் ஆதல் மெய்ப்பெறத் தோன்றும். பாலைத்திணையினுடைய பொழுதுகள் நடுவு நிலை திணையே நண்பகல் வேனிலோடு முடிவு நிலை மருங்கின் முன்னிய நெறித்தே. இந்த நூற்பாவெல்லாம் விளக்க தேவையில்லை சார், எளிமையா இருக்கு. அதனாலதான் நான் அந்த நூற்பாவை மட்டும் சொல்லியிருக்கேன். பாலைத்திணைக்கு மேலே பெறும் பொழுது பின்பணித்தானும் உரித்தன மொழிப. இப்ப முல்லைத்திணைக்கு பெரும்பொழுது கார்காலம், அதாவது ஆவணி புரட்டாசி. சிறுபொழுது வந்து மாலை ஆறுல இருந்து பத்து மணி. குறிஞ்சிக்கு வந்து கூதிர்காலம்னா ஐப்பசி கார்த்திகை, முன்பனி மார்கழி தை, யாமம்னா இரவு பத்துல இருந்து ரெண்டு மணி வரைக்கும். மருதத்துக்கு வருஷம் முழுசும். வைகரைனா ரெண்டு டு ஆறு, நைட்டு ரெண்டுல இருந்து ஆறு, விடியல் வந்து காலை ஆறு டு பத்து, நெய்தல் வந்து ஆண்டு முழுவதும், ஏற்பாடு வந்து பிற்பகல் ரெண்டு டு ஆறு, பாலை வந்து இளவேனில் முதுவேனில், சித்திரை வைகாசி ஆனி ஆடி, பின்பனி வந்து மாசி பங்குனி. இதுல வந்து நண்பகல் முற்பகல் பத்து டு ரெண்டு. கிளீனா திணை பெரும்பொழுது சிறுபொழுது. பாலை திணைக்கு ரெண்டு வகை பிரிவுகள் சொல்றாரு.
அதாவது பிரிந்து செல்வது ஒண்ணு, தமரை பிரிவது. இருவகை பிரிவும் நிலம்பெறத் தோன்றினும் உரியதாகும். தலைவனை தலைவியை தலைவன் பிரிந்து செல்வதும், தலைவியை தலைவன் உடன்போக்கில் கொண்டு செல்லும் போது தமரை பிரிவதும் என பாலைத்திணை பிரிவு ரெண்டு வகைப்படும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி திணை மயக்கம், அதாவது முதல் பொருள்ல திணைக்கு உரிய நிலமும் இன்னொரு திணையில மயங்காது, ஆனா பொழுது காலம் வந்து மயங்கி வரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. உரிப்பொருள் அல்லன மயங்கவும் பெருமை அப்படிங்கிறாரு. அதாவது உரிப்பொருள் பெற்றுள்ளது குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல் ஐந்து திணை. உரிப்பொருள் இல்லாத கைக்கிளையும் பெருந்திணையும் மற்ற திணைகளில் மயங்கி வரும் அப்படின்னு நச்சினார்க்கினியர் குறிப்பிடுறாரு. அதாவது என்ன சொல்றேன்னா, ஒரு திணைக்கு உரிய உரிப்பொருள் இன்னொரு திணையில மயங்கி வராது. ஆனால் ஒரு திணைக்கு உரிய கருப்பொருளும் உருப்பொருளும் முதல் பொருளும் இன்னொரு திணையில சிறிய அளவில் மயங்கி வரலாம். அதே மாதிரி ஐந்து திணைக்கு உள்ள உரிப்பொருள்கள் என்ன அப்படின்னா புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல். குறிஞ்சியில புணர்தல் புணர்தல் நிமித்தம், பாலை பிரிதல் பிரிதல் நிமித்தம், முல்லை இருத்தல் இருத்தல் நிமித்தம், நெய்தல் இரங்கல் இரங்கல் நிமித்தம், மருதம் ஊடல் ஊடல் நிமித்தம். இதுல முதல் கரு உரிப்பொருள்கள் மூன்று வந்தா நில அடிப்படையில தான் எந்த திணைன்னு பார்க்கணும். கருப்பொருள் உரிப்பொருள் மட்டும் வந்தால் கருப்பொருளை அடிப்படையாக கொண்டு திணை அறிய வேண்டும். உரிப்பொருள் மட்டும் வந்தால் அதனை கொண்டு திணை என்ன என்பதை அறிய வேண்டும். பாலைத்தனையில பிரிவில் வகையை பத்தி என்ன நூற்பானா, கொண்டுதலை கழிதலும் பிரிந்தவன் இரங்கலும் உண்டு என மொழிப ஓரிடத்தானே. கனவு வாழ்க்கையில் தலைவன் தலைவியை அவள் தமரை விட்டு பிரிந்து உடன் கொண்டு பாலை நிலத்தில் போவதும் போகும் வழியில் பிரிந்து வருவதை எண்ணி வருந்தி இரங்கலும் சில வேளைகளில் நிகழும். கலந்த பொழுதும் காட்சியும் அன்ன. தலைவன் தலைவி இருவரும் இயற்கை புணர்ச்சி நிகழ்த்திய பின்னரும் முதன் முதலாக தலைவியை கண்டபோது ஏற்பட்ட அவளது உள்ளத்து உணர்வுகளை இப்போதும் தலைவன் எண்ணி பார்ப்பதாகும். ஐந்திணைக்கும் உரிய கருப்பொருள்கள் இதுல என்னன்னா சொல்றாங்கன்னா தெய்வம், உணவு, விலங்கு, மரம், பறவை, பறை, செய்தி, யாழ், பூ, நீர். இது நான் டெப்தா சொல்ல கிடையாது, மேக்சிமம் எல்லாத்துக்குமே தெரியும். அதனால இதை வந்து நான் ஸ்கிப் பண்ணிடுறேன். கருப்பொருள் வந்து எப்படியெல்லாம் மயங்கும் அப்படின்னா, எந்நிலம் அறிஞன் பூவும் புல்லும் அந்நிலம் புல்லுதொடு வாராவையினும் வந்த நிலத்தின் பயத்தாகுங்கிறாரு. ஒரு நிலத்திற்கு உரிய பூக்கள், பறவைகள் போன்ற கருப்பொருள்கள் அந்த நிலத்திற்கும் காலத்திற்கும் மட்டுமல்லாமல் பிறிதொரு நிலத்தில் காணப்பட்டாலும் காணப்படும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி திணைக்குரிய மக்கள் பெயர்களை சொல்றாரு. கைக்கிளை பெருந்திணைக்கு உரியவர்கள் சொல்றாங்க. அடியோர் பாங்கினும், அதாவது முல்லைக்கு வந்து ஆயர் வேட்டுவர், குறிஞ்சிக்கு குறவர் காணவர், பாலைக்கு எயினர் மறவர், மருதற்கு உழவர், நெய்தலுக்கு நுழையர் பரதவர்.
அடியோர் பாங்கினும் விளைதல் பாங்கினும் கடிவிரை இளபுறத்து என்மனார் புலவர். பிறரிடம் அடிமை தொழில் செய்வோர், பிறர் ஏவிய தொழிலை செய்வோர், புணர்தல் பிரிதல் இருத்தல் இரங்கல் ஊழல் என்னும் ஐந்திணை ஒழுக்கத்திற்கு உரியவர் ஆகார். இவங்க கைக்கிளை பெருந்திணைக்குத்தான் உண்டாவீங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. ஒருதலை காமத்துல ஒத்த காமம், ஒவ்வா காமம் அப்படின்னு ரெண்டு சொல்லப்படுது. ஒத்த காமம் அப்படிங்கிறது ஏத்துக்கலாம், ஒவ்வா காமத்தை ஏத்துக்க கூடாது. வா சிவமாணிக்கம் வந்து என்ன சொல்றாருன்னா, கைக்கிளை ஐந்திணை பெருந்திணை இந்த மூன்று பகுப்பையும் பல்வேறு நிலையில் ஒப்பிடுறாரு. கைக்கிளை ஒருதலை காமம், சிறுகாதல், நிகழா ஒழுக்கம், குறிவடிவம். இது வந்து கைக்கிளை பத்தி வா சுபமாணிக்கத்தினுடைய கருத்து. ஐந்திணைனா ஒத்த காமம், அளவு காதல், இயல்பு ஒழுக்கம், நல்வடிவம். பெருந்திணைனா ஒவ்வா காமம், மிகுதி காதல், கழிபேர் ஒழுக்கம், மிகை வடிவம்னு தமிழ் காதல்ல அப்படிங்கிற புத்தகம் வந்து வா சுபமாணிக்கம் எழுதினாரு. அதுல வந்து கைக்கிளை ஐந்திணை பெருந்திணையை பத்தி விளக்கம் கொடுத்திருக்காரு. அடுத்தது வந்து பிரிவு நிகழும் வகைகள். இதுல ஓதல், பகை, தூது, இது மூணுமே பிரிவு வகைகள். யார் யாருக்கு என்னென்ன அப்படிங்கிறது ஓதல், தூது இதெல்லாம் அரசர், அந்தணர், வணிகர் எல்லாத்துக்குமே உண்டது. பல தொழில் பிரிவு வந்து அரசர், வணிகர், வணிகர், வேளாளருக்கு நாலு பேத்துக்குமே உண்டது. தூதும் ஓதலும் தூதும் உயர்ந்தோர் மேன. பிரிவு நிகழும் வகைகள் வந்து முதல்ல சொன்ன ஓதல், பகை, தூது. கற்றலின் பொருட்டும் பகையின் பொருட்டும் தூதின் பொருட்டும் என மூன்று நிலைகளில் அமையும். இதுல மேன்மையானது வந்து ஓதலும் தூதும். நால்வருக்கும் உரிய பிரிவு தெய்வ வழிபாட்டிற்காக பிரியும் பிரிவு அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர் என்னும் நான்கு வகையினருக்கும் உரித்ததாகும். முன்னீர் வழக்கம் மகடு இல்லை. முன்னீர் வழக்கம்னா கடல் கலந்து போதல் வந்து தலைவிக்கு இல்லை. மடல் ஏறுதலை பத்தி இந்த நூற்பா ரொம்ப முக்கியங்க. முன்னீர் வழக்கம் மகடு ஒரு இல்லை. அடுத்தது எத்தினை வழங்கிடும் மகடு மடல் மேல் பொற்புடை நெருமை இன்மையானே. எவ்வளவு இலை வந்தாலும் தலைவி வந்து மடல் ஏறக்கூடாது. இததான் வள்ளுவன் சொல்லுவான், கடல் என்ன காமம் உழந்து மடலேறா பெண்ணின் பிரிந்த கதிரின்னு. அடுத்தது பிரிவின் நிலை. தொல்காப்பியத்தில் அகத்திணையில பிரிவின் நிலை வந்து அழகாக சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் தலைவி தலைவியினுடன் உடன்போக்கு ஏற்பட்ட போது முதல்ல பேசுறது நற்றாய். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அகத்திணையில நற்றாய் கூற்று தான் ஃபர்ஸ்ட், ரொம்ப வருந்தி சொல்றது. அடுத்தது செவிலித்தாய், அடுத்தது கண்டோர், அப்புறம் தோழி, தலைவன். இந்த வரிசையா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நற்றாய் வருந்தி கூறுவதில் என்னென்ன இருக்குன்னா சகுனம் பார்த்தல், நற்சொல் கேட்டல், குறிப்பார்த்தல், இதெல்லாம் நற்றாய். இதெல்லாம் கேள்வி கேட்பாங்க.
அகத்திணைகள்ல சகுனம் பார்க்கறது, நல்சொல் கேட்டல், குறிபார்த்தல்லாம் யாருன்னா நற்றாய். நற்றாய்னா பெத்த ஆயா, பெத்த அம்மா. செவிலித்தாய்னா வளர்த்த அம்மா. அடுத்தது உடன்போக்கிக்கு பின்னாடி தோழி சொல்வது, உடன்போக்குக்கு பின்னாடி தோழி கூறிய கூற்று, இதெல்லாமே கேட்பாங்க. இதெல்லாம் ரொம்ப டெப்தா இருக்கு, ஆனா இது அந்த அளவுக்கு தேவையில்லை அப்படின்னு நான் விட்டுட்டேன். அடுத்தது கண்டோர் கூற்று. அடுத்தது பிரிவு தொடர்பாக தலைவன் கூறுவது. அடுத்தது மெயினா பாத்தீங்கன்னா பாலை பற்றிய குறிப்பு இந்த இதுல வருது. அடுத்தது ஊமை பற்றிய செய்திகள், உள்ளுரை ஓமம், பொதுவான ஊமை பத்தி சொல்றது. உள்ளுரை ஓமம் ஏனை ஓமம் என தள்ளாது ஆகும் திணை உணர் வகையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல உள்ளுரையாக வரக்கூடிய ஓமம், ஏனைய வகையில் வரும் ஓமம் என இருவகை ஓமம். உள்ளுரை ஓமத்தின் குறிப்பு பொருளை அந்த திணையின் முதல் பொருளுடன் கூடிய கருப்பொருள் வழி அறிந்து கொள்ளலாம். உள்ளுரை தெய்வம் ஒளிந்ததை நிலம் என கொள்ளும் என்ப குறியுரிந்தோரே அப்படின்னு, அதாவது தெய்வத்தை விட்டுட்டு மத்த இதை வச்சு நாம உள்ளுரை ஓமத்தை வடிவமைக்கலாம் அப்படின்னு இதனுடைய கருத்து. உள்ளுரை ஓமம்னு தனியாவே நான் யூடியூப்ல வீடியோ போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட அது அரை மணி நேரம் அந்த வீடியோ இருக்கும். உள்ளுரை இறைச்சி பத்தி தெளிவான வீடியோ இருக்கும், அது வேணா ரெஃபர் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்தது கைக்கிளை அப்படிங்கிறது அழகா கொடுத்திருப்பாரு. காமம் சாலா இளமை இளமையோர் வையின் ஏமம் சாலா இடும்பை எய்தி நன்மையும் தீமையும் என்று திறத்தால் தன்னோடு அவரிடம் தருக்கிய புணத்து சொல்லுதில் பெறா அன்சொல்லி என்புதல் புள்ளி தோன்றும் கைக்கிளை குறிப்பு. கைக்கிளைனா என்ன? ஒருதலை காதல் தான். தலைவி காதலிக்கவில்லை என்றாலும் காதலிப்பதாக நினைத்து தலைவன் வெளிப்படுத்தக்கூடிய மனநிலை வந்து கைக்கிளை என்று அழைக்கப்படும். பெருந்திணை அப்படிங்கிறது வயதுக்கு வயதுமிக்க முதிய தலைமகன் பருவம் வந்த இளம்பெண்ணிடம் உறவு கொள்வது, வயது முதிர்ந்த தலைமகள் இளைஞரிடம் உறவு கொள்வது, வயது முதிர்ந்த இருவரும் உறவு கொள்வதுன்னு மூணு வகையில அமையும். இது அடிக்கடி பிஜிடிஆர்பில எனக்கு தெரிஞ்சு கேட்ட கேள்வி. ஏறிய மடல் திறம், இளமை தீர்திறம், தேறுதல் ஒளிந்த காமத்து மிகுதிறம், மிக்க காமத்து மெடலடும் தொகையை செப்பிய நான்கும் பெருந்திணை குறிப்பே. பெருந்திணைனா பொருந்தா காமம். இது அடிக்கடி கேட்ட கேள்வி. அதே மாதிரி நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலநெறி வரைக்கும்னு களி பதிப்பாட்டு ரெண்டுமே அகத்திணைக்கு உரிய பாவகை அப்படின்னு அழகாக சொல்லுவாங்க. அதே மாதிரி அகப்பொருள்ல வந்து இயற்பெயர் வந்து சுட சுட்டப்படாது. மக்கள் முதலிய அகனைந்தினையும் சுட்டி ஒருவர் பெயர் கொலப்பெறார் அப்படிங்கிற நூற்பா அகப்பொருள்ல இயற்பெயர் வந்து வரக்கூடாது அப்படிங்கிறது தான். இது வரைக்கும் நான் இருக்கக்கூடிய முக்கிய நூற்பாவையும் எளிமையா வந்து விளக்கியிருக்கேன். தொடர்ந்து பாருங்க. அடுத்தது புறத்திணையியல், அடுத்தது களவு, கற்பு, பொருளியல், உவமையியல், மெய்ப்பாட்டியல், செய்யுளியல், மரபியல் வரைக்கும் ஒன்பது இயலுமே டெப்தா வந்து நாங்க நடத்திடுவோம். எல்லாமே வந்து கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்கன்னு நான் யாரையுமே நான் சொல்றது இல்ல. மேக்சிமம் எல்லாமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க. ரெகுலரா வந்து வீடியோ பாருங்க. இது முழுக்க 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 போட்டித் தேர்வு நோக்குல தான் என்னுடைய பயிற்சி இருக்கும். அதே மாதிரி இணையவழி வகுப்பு மற்றும் நேரடி வகுப்பு, அதாவது இணையவழி வகுப்புனா கூகுள் மீட் ஆன்லைன் கிளாஸ் ரெகுலரா நாங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். வருஷம் முன்னூத்தி எழுபத்தஞ்சு நாள் எங்களுடைய வகுப்பு இருக்கும். அதே மாதிரி சேலத்துல கிளாஸ் ரூம் கிளாஸ், அதாவது நேரடி வகுப்பு தொடங்க போறோம் ஆச்சுங்களா. இது வந்து ஆன்லைன் கிளாஸ் ஒன்றரை வருஷமா நடந்துட்டு இருக்கு. நேரடி வகுப்பு ஆரம்பிக்க போறோம். அட்மிஷன் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நேரடி வகுப்பு ஏன் நீங்க எத்தனை தடவை இதே போட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே இன்னும் கிளாஸ் ஆரம்பிக்கலைன்னா அட்மிஷன் போட்டிருக்கோம். ஏன்னா நேரடி வகுப்பு வரவங்க எல்லாமே ஆன்லைன்லயும் இருக்காங்க, புரியுதுங்களா? ஆன்லைன் வகுப்பு தனி, நேரடி வகுப்பு எல்லாம் கிடையாது. ஏன்னா நாங்க ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் போடுவோம். ஆன்லைன் கிளாஸ் வரவங்க எல்லாமே நேரடி வகுப்பு வரலாம். இதுக்கு தனி ஃபீஸ், இதுக்கு தனி ஃபீஸ் எல்லாம் கிடையாது சார். நேரடி வகுப்பு வரவங்க எல்லாம் ஆன்லைன் கிளாஸ்க்கு வரலாம். ஆன்லைன் கிளாஸ்க்கு வரவங்க எல்லாமே நேரடி வகுப்பு. நேரடி வகுப்பு அப்படிங்கிறது எங்களுக்கு டவுட் கிளியரன்ஸ்க்காக நாங்க போடுறோம். சேலத்துல வாரத்துக்கு ரெண்டு நாள், சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் போடுவோம். நாள் என்னன்னு இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. ஏன்னா எப்ப எக்ஸாமே தெரியாம வருஷ கணக்கா நேரடி வகுப்பு நடத்த முடியாது. ஆன்லைன் கிளாஸ் வருஷம் என்ன, போன பிஜிடிஆர்பிக்கெல்லாம் நான் ரெண்டு வருஷம் பக்கமா நான் நடத்தினேன். யூஜிடிஆர்பிக்கெல்லாம் ஒன்றரை வருஷம் நான் நடத்தினேன். காலேஜ் டிஆர்பிக்கெல்லாம் ஒரு வருஷம் நடத்திக்கிட்டே இருக்கிறேன். அதனால எங்களுக்கு இந்த மூணு மாசம் கோர்ஸ், ஆறு மாசம் கோர்ஸ், பத்து மாசம் கோர்ஸ் எல்லாம் கிடையாது. உங்களுக்கு எக்ஸாம் டு எக்ஸாம், நீங்க வேலைக்கு போற வரைக்கும் Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நன்றி, வணக்கம். Valluvar Vasagar வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன். கிளாஸ் வேணும் அப்படின்னா பாருங்க, nine zero two five four two zero nine zero five இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர். இதுக்கு கால் பண்ணலாம். இந்த இதுல எதனாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா எனக்கு நேரடியாக வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணியே நான் வந்து உங்க டவுட்டை வந்து கிளியர் பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.